வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் ஃபர்ஸ்டின் செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். அதிக வெப்பநிலை காரணமாக மனித உடலுக்கு ஏற்படக்கூடிய பாதகமான நிலைமைகள் குறித்து எச்சரிக்கை. பழைய கடன் மற்றும் வட்டியை செலுத்துவதற்கு சிரமப்படும் அரசாங்கம். கோட்டாபய என்னிடம் கூறியதை மறுக்க முடியாது, கர்தினால் மல்கம் ரஞ்சித் திட்டவட்டம். யாழ்.சர்வதேச விமான நிலையத்தை இந்தியாவுடன் இணைத்து அபிவிருத்தி செய்ய தீர்மானம். 9,000க்கும் மேற்பட்ட இராணுவத்தினர் பணி நீக்கம். பெண் கிராம சேவகரை தாக்கிய பெண் கைது. தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டில் நிலவும் அதிக வெப்பநிலை மற்றும் மனித உடலுக்கு ஏற்படக்கூடிய பாதகமான நிலைமைகள் குறித்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளன. இந்த நாட்களில் இலங்கையில் சுற்றுச்சூழல் ஈரப்பதமும் அதிகமாக உள்ளதுடன் அதிக வெப்பநிலை சில நேரங்களில் சிலருக்கு பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தலாம் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கைக்குழந்தைகள், 4 வயதுக்குட்பட்ட குழந்தைகள், 65 வயதுக்கு மேற்பட்டவர்கள், பருமமானவர்கள், அதிக உடற்பயிற்சி செய்பவர்கள் மற்றும் நோய்வாய்ப்பட்டவர்கள் கவனமாக இருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. தற்போதைய வெப்பமான காலநிலையின் எதிர்மறையான உடல் விளைவுகளை குறைக்க அதிக தண்ணீர் குடிப்பது மிக முக்கியமான படியாகும். தீவிரமான உடல் செயற்பாடுகளின் போது தாகத்தை தணிக்க சாதாரணமாக தேவைப்படுவதை விட அதிகமான தண்ணீர் தேவைப்படுகிறது. உடல் சிரமப்படும் போது ஒரு மணி நேரத்துக்கு 2 முதல் 4 கிளாஸ் தண்ணீரை எடுத்துக்கொள்வது நல்லது. குழந்தைகள் மற்றும் வயதானவர்களுக்கு இது மிகவும் முக்கியமானது. குளிரூட்டப்பட்ட இடம் மின்விசிறிகளையும் பயன்படுத்தலாம். குளிர்ந்த நீரில் குளிப்பது அல்லது உடலை கழுவுவது உடல் வெப்பநிலையை குறைக்கும். பருத்தியால் செய்யப்பட்ட வெளிநிற தளர்வான ஆடைகளை அணிவது நல்லது. உடலை மறைக்க போதுமான குறைந்தபட்ச ஆடைகளை அணிவதும் முக்கியமாகிறது. வெயிலிலிருந்து உடலை பாதுகாக்க தொப்பி அணிவதும் குடையை பயன்படுத்துவது நல்லது எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளன. பழைய கடன் மற்றும் வட்டியை செலுத்துவதற்கு அரசாங்கம் புதிய கடன்களை பெற வேண்டியுள்ளதாக இலங்கை மத்திய வங்கியின் சமீபத்திய வருடாந்த அறிக்கை தெரிவிக்கின்றது. வரி வருமானத்தை அதிகரித்து பொருளாதாரத்தை பலப்படுத்தும் முயற்சியை அரசாங்கம் முன்னெடுத்திருந்தாலும் கடனை செலுத்துவதில் சிக்கல் நிலை ஏற்பட்டுள்ளது. கடந்த நிதியாண்டில் அரசாங்கத்தின் பழைய கடனுக்கான வட்டியை செலுத்துவதற்காக 2455 பில்லியன் ரூபாய் தேவைப்பட்டதாக மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. அந்த கடன்களை தீர்ப்பதற்கு பணம் இல்லாத காரணத்தினால் 2282.3 பில்லியன் ரூபாய் புதிய கடனாக உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு மூலங்களிலிருந்து பெறப்பட்டுள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச 2021ஆம் ஆண்டு என்னுடன் தொலைபேசியில் உரையாடிய போது என்னிடம் கூறியதை மறக்க முடியாது என கொழும்பு பேராயர் கர்தினால் மல்கம் ரஞ்சித் இன்று தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்சவின் அண்மைய அறிக்கையை குறிப்பிட்டு கர்தினால் ஜனாதிபதி ஆணைக்குழுவின் பரிந்துரைகளை நடைமுறைத்தப்பட முடியாது, ஏனெனில் தனக்கு நெருக்கமானவர்கள் மற்றும் சங்கங்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முன்னாள் ஜனாதிபதி கூறியதை மறுக்கிறார். 2021 பிப்ரவரி 2ஆம் தேதியன்று முன்னாள் ஜனாதிபதி என்னுடன் தொலைபேசியில் பேசியதை நானும் எனது செயலாளரும் உறுதிப்படுத்தி நிரூபிக்க முடியும். ஈஸ்டர் ஞாயிறு குண்டு தாக்குதல்களை விசாரித்த ஜனாதிபதி ஆணைக்குழு இஸ்லாமிய தீவிரவாத அமைப்புகளை தடை செய்ய மட்டுமே பரிந்துரைத்துள்ளது என்று சமீபத்தில் ராஜபக்ச கூறினார். இஸ்லாமியம் அல்லாத ஒரு அமைப்பையும் தடை செய்யுமாறு அறிக்கை தெளிவாக பரிந்துரைத்துள்ளது. இந்த உண்மைகளை முன்னாள் ஜனாதிபதி மறுக்க முடியாது என்று கர்தினால் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தை இந்தியாவுடன் இணைத்து அபிவிருத்தி செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக துறைமுகங்கள், கப்பல்துறை மற்றும் விமான சேவைகள் அமைச்சு தெரிவித்துள்ளது. யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தை அபிவிருத்தி செய்வதற்காக முதலீட்டாளர்களிடமிருந்து முன்மொழிவுகள் கோரப்பட்டிருந்ததாக அமைச்சின் செயலாளர் KDS Ruwan Chandra குறிப்பிட்டுள்ளார். இதன்போது ஒரேயொரு முன்மொழிவு மாத்திரமே கிடைக்கப்பெற்றதாக அவர் கூறினார். இதன் காரணமாக யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்தை இந்தியாவுடன் இணைத்து அபிவிருத்தி செய்ய தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதற்கமைய விரைவில் இதற்கான யோசனை தயாரிக்கப்பட உள்ளது. இதனிடையே எதிர்வரும் ஜூலை மாதம் முதல் யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து ஏர் இண்டிகோ விமான சேவை நிறுவனமும் விமான பயணங்களை முன்னெடுக்க உள்ளது. இலங்கைக்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்கு விசா வசதிகளை வழங்க தனியார் நிறுவனத்திற்கு அனுமதி வழங்குவது இலங்கையின் சுற்றுலா வர்த்தகத்தை பாதிக்கும் என சுற்றுலா முகவர் நிறுவனங்களின் சம்மேளனம் ஜனாதிபதிக்கு அறிவித்துள்ளது. புதிய முறையின் கீழ் விசா கட்டணங்கள் அதிகரிக்கப்பட்டதன் காரணமாக ஆசியாவிலேயே அதிக விசா கட்டணம் அறவிடும் நாடாக இலங்கை தற்போது மாறியுள்ளதாக கடிதம் ஒன்றை அனுப்பி அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். 1949ஆம் ஆண்டு குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் நிறுவப்பட்டதன் பின்னர் இலங்கைக்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்கு வழமை போன்று ஆவணங்களை சரிபார்த்து விசா வசதிகள் வழங்கப்பட்டன. 1949 முதல் 2012 வரை ஒரு சில நாடுகளை தவிர சுற்றுலா பயணிகளிடமிருந்து இலங்கை அரசு விசா கட்டணம் வசூலிக்கவில்லை. ஆனால் 2012 ETA என்ற முறை அறிமுகப்படுத்தப்பட்டு விசா கட்டணம் வசூலிக்கப்பட்டது. அதன்படி அவ்வப்போது விசா கட்டணங்கள் உயர்த்தப்பட்டு 2024ஆம் ஆண்டு தொடக்கத்தில் இலங்கைக்கு வரும் சுற்றுலா பயணி ஒருவரிடமிருந்து அதிகபட்சமாக 60 அமெரிக்க டாலர்கள் வசூலிக்கப்பட்டது.
2012 முதல் 2024 ஏப்ரல் இறுதி வரை விசா வழங்கும் செயல்முறை தடையின்றி நடந்தது. எவ்வாறாயினும் இந்த செயற்பாட்டை குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தில் இருந்து நீக்கி VFS global என்ற தனியார் நிறுவனத்துக்கு அமைச்சரவையின் அங்கீகாரத்துடன் மாற்றுவதற்கு அரசாங்கம் அண்மையில் நடவடிக்கை எடுத்திருந்தது. அதன்படி முதலில் ஆன்லைன் வசதி மூலம் விசா வசதியும் பின்னர் ON arrival visa வசதியும் அந்த தனியார் நிறுவனத்துக்கு மாற்றப்பட்டது. இதன் கீழ் இலங்கைக்கு வரும் சுற்றுலா பயணிகளுக்கு 30 நாள் விசாவிற்கு இதுவரை அறவிடப்பட்ட $60 100.5 அதிகரிக்கப்பட்டுள்ளது. அந்த 100.5 டாலர்களில் 75 டாலர்கள் அரசாங்கத்திற்கு, மீதி 25.5 டாலர்கள் தனியார் நிறுவனத்துக்கும் சொந்தமாகும். விடுமுறை எடுக்காமல் கடமைக்கு சமூகம் அளிக்காத 9,000க்கு மேற்பட்ட இராணுவத்தினர் 2 வாரங்களுக்குள் பொது மன்னிப்பின் கீழ் பணி நீக்கம் செய்யப்பட்டதாக இராணுவ தலைமையகம் தெரிவித்துள்ளது. ஏப்ரல் 20ஆம் தேதி முதல் விடுமுறை எடுக்காமல் கடமைக்கு சமூகம் அளிக்காத இலங்கை இராணுவ அதிகாரிகள் மற்றும் ஏனைய பதவிகளுக்கும் பொது மன்னிப்பு காலம் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பொது மன்னிப்பு காலத்தில் இதுவரை 9,770 இராணுவத்தினர் சேவையிலிருந்து விலகியுள்ளதாக இராணுவ தலைமையகம் தெரிவித்துள்ளது. இலவச அரிசியை வழங்கவில்லை என கூறி பெண் கிராம சேவகர் ஒருவரை தாக்கிய பெண்ணொருவரை களுத்துறை வடக்கு போலீசார் கைது செய்துள்ளார். களுத்துறை வடக்கு போலீசாருக்கு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் 28 வயதுடைய பெண் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இலக்கம் 711 பன்னாம்பட்டி தெற்கு கிராம சேவகர் பிரிவில் பதிற்கிராம சேவகராக பணியாற்றிய பனாம்பட்டி வடக்கு கிராம சேவகரே இவ்வாறு தாக்கப்பட்டு பாணந்துறை வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். நேற்று பிற்பகல் பானாம்பட்டி தெற்கு கிராம உத்தியோகத்தர் அலுவலகத்தில் பிரதேசத்தின் குறைந்த வருமானம் பெறும் மக்களுக்கு இலவச அரிசி வழங்கும் நிகழ்வின் போது இது இடம்பெற்றதாக போலீசார் தெரிவித்தனர். யாழ்ப்பாணம் ஒஸ்மானிய கல்லூரிக்கு அருகாமையில் பாழடைந்த கட்டிடம் ஒன்றில் சட்டவிரோதமாக மாடுகள் மற்றும் ஆடுகளின் இறைச்சியினை வெட்டி வந்த நிலையம் ஒன்று போலீசாரினால் சுற்றி வளைக்கப்பட்டுள்ளது. போலீஸ் அத்தியட்சகர் ஜெகத் நிசாந்தவின் கீழ் இயங்கும் போலீஸ் புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய முன்னெடுக்கப்பட்ட இந்த சுற்றி வளைப்பில் 4 மாடுகள் தலைவெட்டப்பட்ட நிலையிலும் உயிருடன் 21 மாடுகளையும் 4 ஆடுகளையும் கைப்பற்றியுள்ளனர். இதனையடுத்து சந்தேக நபர் ஒருவரை போலீசார் கைது செய்து மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. 2 நாள்கள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இலங்கைக்கு வந்துள்ள ஜப்பான் வெளிவிவகார அமைச்சர் ஜோகோ கமிகாவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை நேற்று பிற்பகல் சந்தித்துள்ளார். இதன்போது கடன் மறுசீரமைப்புக்கான உடன்படிக்கை ஏற்படுத்திக் கொள்ளப்பட்ட பின்னர் இலங்கையின் அபிவிருத்திக்காக ஜென் கடன் திட்டத்தினூடாக ஒத்துழைப்பு வழங்கப்படும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் யாவும் நிறைவு பெறுகின்றன. எமது அடுத்த செய்திகளை நாளைய தினம் எதிர்பாருங்கள். வணக்கம்.